சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இவன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
காடுகர காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊரையெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நடப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி பய விலகும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் கொளவாணி பயனடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கும் அண்ணன் தம்பி. ஆடாடா எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா ஓடித்தானே இந்த மகன்.
ஆடாடாடாடாடா டாடாடாடாடாடா
சுத்து புள்ள தங்கத்தை போல இவன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன்.
டாடாடாடாடாடா.
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நடப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
ஆளுபட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
ஆளுப்பட்ட இடமெல்லாம் களவாணி பயனடுக்கும்.
எர்முடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
வா
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கும் அண்ணன் தம்பி.
வா
ஆடடா தன்னானா தானானா ஏம்மா இந்த மகன் சொந்த மகன்.
டாடாடாடாடாடா டாடாடாடாடாடா
தன்னானா காடாவட்டா இவ காத்திருக்கா சொந்த மகன்.
டாடாடாடாடாடா
உசுரந்தான் தான் அடைச்சு வீட்டுக்குள்ளதான் இருப்பான்.
டாடாடாடாடாடாடா டாடாடாடாடாடாடா.
ஊருதான் பெருசுன்னு இந்த மகன் ஓடி இருப்பேன். தரா தராரே தரா தரா ஓவா தரா தரா ஏ. எப்படியாப்பட்ட ஸ்ட்ராங்கு பேப்பையம்மா என்னை கெடுத்துக்கிட்டு இருக்க.
சம்சாரிக்கு
இவங்க அந்த கொட்டையை சாச்சி விடாம போக மாட்டாங்க. இந்த 10 பேர் போடுற ஆட்டம் எதில் போய் முடியும்? ஏத்தா அந்த கொலைக்கட்டையை புரட்டி கொடுத்தா ஓ நல்லா இருந்துச்சு. இப்போ பாரு, கடல் தவளை மாதிரி படுத்து கிடக்குது. நான் கட்டி காத்த என் பொன்னி அரிசி கருது இப்படி சாஞ்சு போய் கிடக்கறா. அடே அவங்களால இருக்க முடியல, அவ்வளோதான் என் விதி. எதில் போய் முடியும்? சரியான கூட்டம் இருந்துச்சு. கெடாமத்தினாலும் 2000 ரூபாய்க்கு போகிறது மாதிரி. இப்போ பாரு, பூரா கிறங்கி கிருகிறது, நீச்சல் தண்ணி இல்லாத மாதிரி உட்காந்துருக்கீல. நான் எப்படி விடிய வைப்பேன்? நம்மகிட்ட நாடகம் பேசுன ஆள் இருக்கான்னு வாடுறா மணிகண்டா. ஒரே ஒரு மொட்டை தான் தெரியுற சிவப்பு சட்டை.
எங்க நம்ம மொட்டை மாமாவை காணோம்?
பெருங்கொண்ட கோடீஸ்வரர் எங்க அப்பா.
சொல்லு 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 சொல்லு.
திப்புளி 2 ரூபாய்க்கு, உப்பு சோப்பு 5, கோல்கட்டு 1. ஏன்டா முண்டை மல்லிகை கடையா வச்சிருக்க? சொல்லு சொல்லுன்ற. எங்க அப்பா பேரு பேரு
சொன்னாத்தனாடா தெரியும், சொல்லு.
அதைத்தாண்டா ஓன்ட்ட கேட்கிறேன், தெரிஞ்சா சொல்றா. நம்பிராஜன்.
பூம்புராஜனா பேர் வச்சிருக்காங்க,
என்னைக்காவது மைக்கில் கேட்கும் போது செருப்பு அடி வாங்க. இந்த கிளம்பிட்டான்டா என் சிங்கம். சிலிண்டர் ஓட்ட கையோட வந்தியா? இது என்ன யூனிஃபார்ம்? போ ஊதுவத்தியாரா? நீயே ஊதுவத்தி மாதிரி தான் இப்போ இருக்க. பொங்கலுக்கு அங்கிட்டு போயிடாத.
தூக்கி குத்திடுவாங்க.
எங்க அப்பா பேரு நம்பிராஜன்.
சரி
போடு. அது இல்லடா. எங்க அம்மா பேரு நங்கை மோகினி.
சரி,
சரி, ஏழாம் ஒரு தரம், ஏழாம் ரெண்டு தரம் கட்டலை போரைய மடிச்சு வை.
கட்ட
ஏண்டா அண்ணன் கொடூரமா இந்த குரங்க பார்த்துட்டு போ.
இந்த குரங்க
7 பிள்ளைய பார்த்துச்சு எங்க ஆத்தா.
ஏண்டா கோத்தா, வேற வேலை இல்லடா கோத்தாவுக்கு. எப்பா
விழுந்து போ சூத்தரிக்க போதுவாரு. இதில் உட்காந்துக்கிட்டு பயலுகன்றியான் பாரு அவன். இவன் ஊதுவத்தி வேற மயிர் வித்து தள்ளிட்டாலும் போக கமகமான்னு வரும். எங்கன பொருதி வச்சுட்டு படுக்கிறானோ. எனக்கு இன்னும் கப்ளிங் கிடைக்கல. என்ன தலைவா பொண்ணு கிடைக்கலன்னு சொன்னான்டா, உனக்கு என்ன எரியுது? கிடைச்சாத்தே கிடைச்சிருச்சுன்னு சொல்லிடுவேன்ல. கிடைக்கல ப்ரோ. ஐயா
மிஸ் you ப்ரோவா?
ஐயா களத்திருப்பேன் முண்டை
ஐயா சொல்லுங்களா முண்டை.
வாங்கய்யா. உங்களை பார்த்தா ஏதோ வாத்து முட்டை படுக்கிற மாதிரி இருக்கியே. வாங்க ஐயா. உங்கள் ஊரில் எதுவும் செங்கநட்டில் பொம்பளை இருந்தால் சொல்லுங்கய்யா. 5 உள்ள தாயா 6 உள்ள தாயா இருந்தாலும் கிடையாது மாற்றிக்கிறேன்.
செகண்ட் நட்லையா?
பொண்ணு கிடைக்கலடா, எவனுக்குடா கிடைக்குது?
சரி, என் தங்கச்சி இருக்கு, கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும்?
100க்கு மேலே கொடுக்கும்.
என்ன வண்டி மாதிரி ஆக்கிட்டாரடா.
ம்
நீங்களே ஆள் இப்படி இருக்கே இல்லையா, வாச்சாத்து மாதிரி. உங்கள் நெஞ்சிலேயே 8 பேர் இலை ஓட்டு சாப்பிடலாம் போலையா. வச்சா கரணி முண்டை சே உங்கள் தங்கச்சி ஆள் மச்சா மச்சா. இதுக்கு மேலே வசனம் தெரியல.
கொட்டையை சாச்சி விட்டுறாதே மச்சான். ஆனால் இவனை எந்த விஷயத்துக்கும் கூப்பிடக்கூடாது. ஏன்னா மொத்த சோத்தையும் இவன் தின்று விட்டு குசி விட்டு போயிடுவேன். என் பொண்டாட்டி வருங்கால மனைவி வரப்போறா. நல்லுக்குறிச்சி பொம்பளையாள் பூரா வாயடைச்சு நிற்கணும். என் வருங்கால என் மனைவி வந்துட்டாளா
வந்துட்டா
மச்சான்.
மச்சான்.
உங்க தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணி வீரசோழன் சந்தைக்கு கூட்டு போனா ஒரு ஜனமே வேடிக்கை வாக்குமா மச்சான்.
இருமா மூடு வருது
அவன் அழக
பாக்கு மச்சான்.
மச்சான். தலை புள்ள ஆம்பளை புள்ள வரக்கணும். நான் தருமாசிபத்திலே கடா வெட்டணும்
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா
மச்சான்.
மச்சான்.
தங்கச்சி கால் என்ன மச்சான் வாங்கருவா மாதிரி இருக்கு மச்சான். மச்சான்
நைட்டு சொப்பனம் கண்டிருப்பியங்க.
இந்த காலை எங்கனே பார்த்துருக்கனே மச்சான். என் வயிற்றுல அமிர்தாஞ்சனை இறக்கிறாதே மச்சான். உங்க தங்கச்சி வாயால் என்னை ஒரு தடவை அந்த அவன் சொன்னேன் பாரு, மாமான்னு கூப்பிட வேணாம், டாலின்னு கூப்பிட சொல்லுங்க.
டார்லிங்னு கூப்பிடுமா.
டார்லிங்.
டார்லிங்.
என்ன உரியா மட்டையை உரிச்சது மாதிரி சத்தம் வருது? அத்தி நெஞ்சில கல்லு மட்டும் கிடையாது, சேச்சி பக்கெட்டை வச்சே குத்திட்டானே.
இருமா மூடு வருது.
அத்தான்
ஏன் வாய்ஸ் எப்படி இருக்கு? தேனை குடிச்சிருச்சா?
அமுக்குறார்.
அமுக்குறானா? பாட்டு பாடுவீங்களா?
பாட்டு பாடவா?
பாடு என் தங்கமே.
காட்டு ராணி கொட்டையிலே.
இரு, லைட் எடுத்துட்டு வாரேன்.
மச்சான் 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 பாட்டு தான் மச்சான்.
என்ன பாட்டு பாடுது மச்சான்? நல்ல பாட்டை பாட சொல்லு, நாசமா போக.
நல்ல பாட்டா பாடுறா தங்கம்.
என்ன பாட்டு பாட?
நல்லா மச்சானுக்கு நல்லா.
உதட்டோர சிகப்பே.
அந்த மருதாணி கடனா கேக்கும், கடனா கேக்கும்.
மச்சான் சூப்பர் சிங்கரு அந்த யூனிட்டு கேட்ட அடைக்கிறதுக்குள்ள உங்க தங்கச்சியை கூட்டு போங்க.
சரி மச்சான்.
சூப்பர் சிங்கரில் வாய்ப்பு இருக்கு, செருப்புட்டு அடிக்கிறது.
நான் சூப்பர் சிங்கர், நீ சூப்பர் சிங்கருக்கு போங்க.
என்னடி மச்சான், உங்க தங்கச்சி அந்த பணம் கோந்தைய மூட சொல்லுங்க மச்சான். இதோட எனக்கு 2.5 வருஷத்துக்கு பொண்டாட்டி நினைப்பே வராதடா. என்னடா அப்படி இருக்கு? கரகம் ஜோடிச்சது மாதிரி நாசமா போக. அது மண்டையை பாரு, வயக்காடு கருத இருக்கும் போது ஓடுற இருதலை முனி மாதிரி முண்டை.
அண்ணே இவங்க மண்டையவே பாக்குறாங்கண்ணே.
என்னையே நீங்க பிடிக்கலன்னு சொல்லிடாதீங்க. என்னைய பிடிக்கலன்னு சொல்லிடாதீங்க, நான் உங்க காலடியிலே மாண்டுருவேன்.
ஏன் மண்டி ஓடுறீங்க? மண்டி ஓடுற ஆத்த சுத்தம் பண்ண போறீங்களா?
என்னை ஏத்துக்கங்க. பிரித்தி பிரித்தி
நீ புளுத்திட்டாலும்
தங்கச்சி, இப்படி ஒரு மாப்பிள்ளை எங்க தேடினாலும் கிடைக்காதுமா. நீ ஒத்துக்க கல்யாணத்துக்கு.
என்னன்னே உனக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லையானே.
ஏண்டா
இப்படி ஒரு கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பயலுக்கு போய் கொடுத்துருக்குறேன்.
வயக்காட்டே தரிசா போட்டாங்களே. Madam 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 come here.
இல்லை, நான் வரல.
நான் வர்றேன். நல்லா ஆள் நல்லா இருக்கீங்க. உங்களை பார்த்தாலே 8 பட்டி சனம் வண்டி கட்டி வரும். உங்கள் அழகுக்கு 8 ஊரில் போட்டி வச்சாங்க, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினீங்க. இதெல்லாம் எனக்கு பெருமை தான். இப்போ யார் இதில் குரங்கு, யார் கிளி?
நாட்டு மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க.
நல்லுக்குறிச்சி மக்கள்கிட்டயா யார் கிளி யார் குரங்கு?
நான் தான் கிளி, நீ தான் குரங்கு.
தருமாதிபத்தில் குளுக்கோஸ் ஏற்றிட்டு ஓடியார முண்டை மாதிரி இருக்கேன். கொஞ்ச நேரத்தில் கொள்ள தெரிஞ்சாங்க. வா
சொல்ல
ஆய ஓ, உலகத்திலேயே தொப்புள்ளாத ஒம்பளை என்னைக்கு தான் பார்க்குறேன்.
இந்த மானம் கொட்டு போயிடுவான்.
வயிறு என்ன குட்டி நாய் பட்டினி கிடந்த மாதிரி கிடக்கு. சரி விடு, அவசரத்துக்கு இல்லைன்னா ஆத்திரத்துக்கு வச்சுக்கிறேன். அட மக்கா மக்கா ஓமத்திர வாடை வருதாடா அந்த மசுரில். சோமா
ஐயோ மச்சான், கல்யாணத்துக்கு முன்னாடியே என் தங்கச்சி அடிக்காதீங்க.
ஆத்தா கட்டி பிடிக்காதத்தா, என்னமோ முழுக்கு முழுக்குன்னு குத்துது. என்னத்தை தெரிஞ்சு வந்த
நான் போகவே மாட்டேன்.
விஜி?
எங்க அண்ணன் சொல்லு
எரச அடிக்குது. இரு.
ஐயோ, உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா சிவாஜி சரோஜா தேவி மாதிரியே இருக்கு.
ஏலே பழைய செருப்புக்கிட்ட உன்னை அடிச்சே வருவேன்.
என்ன இங்க சத்தம்? என்ன இங்க சத்தம்?
இந்த வந்துட்டா கிரேண்டர்.
மாமா, யார் இவ? என்ன உங்க பக்கத்துல இப்படி உரசிட்டு நிக்கிறா?
உன்னைய கட்டும்போது ஆரம்பத்தில் எங்கள் அப்பா டிஎஸ் பெட்டி வாங்கி கொடுத்தாரு.
சரி,
அதை உன்னை வச்சு ஓட்டி இப்போ இன்ஜின் வேலைக்கு அனுப்பியிருக்கேன்.
இப்ப அவளை வச்சு ஓட்டி எதுக்கு அனுப்ப போறீங்க?
அவளை மொங்கு வண்டியில் வச்சு கூட ஓட்டுவேன். இந்த நல்லுக்குறிச்சி சனமெல்லாம் நீ வயக்காட்டுக்கு களை எடுக்க வந்தேன்னா பப்புன்னு வேஷம் போடுற MKR இளைய வடியா இளைய வடியான்னு உன்னைய சொல்லுவாங்க.
சரி, அவளை
நீ இளைய வடியா, அவதான் உங்கள் அக்கா வரப்பு தேவடியா.
நான் இளைய வடியா. ஐயோ வரப்பு என்னய்யா உன் ரசனை இப்படி போயிருச்சு மோசமா.
விடு,
போற வர பொம்பளை கிட்ட எல்லாம் போற.
இங்க வா.
என்னங்க?
உனக்கு குழந்தை தங்குதோ இல்லையோ, முத நான் வீட்டில் தங்க மாட்டேன்.
ஆமா,
தாயே ஏ இழுத்த வந்ததோல மயிறு மலை உன்னை
அதுக்கு எனக்கு குழந்தை இல்லைன்னு என்னடா எத்தனை தடவை கட்டி பிடிப்ப?
நகட்ட முடியுதா?
முகரைய பாரு முகரைய. இவ என்ன இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி நிக்கிறாள். தள்ள அந்த பக்கம்.
ஐயோ தங்கச்சி பிரீத்தி,
பிரித்திகா
பிரித்திகாவா?
ஐயோ என் தங்கச்சியை இப்ப படுக்க போட்டானே.
ஐயோ கடவுளை, எங்க படுத்தாலும் காலை பொளந்துருவியா?
பிரித்திகா ஆசாரம் தவறாத குடும்ப கௌரவம் ஓட்டதே இருக்கு. பிரித்திகா கோவப்பட்டு சண்டை போடாத.
ஏண்டி ஊரை கெடுத்த முண்டை, நாடு மாறி முண்டை. ஏண்டி ஊரு புருஷனுக்கு இப்படி அலையிற? ஒரு புருஷன் கூட குடும்பம் நடத்த மாட நாதாரி முண்டை.
நல்ல ஒத்த கடை ஆனமலை ஆட்டம் மறந்துக்கிட்டு யார
நீ பாரு செத்த தவக்கால மாதிரி இருந்துக்கிட்டு. அடி அங்கிட்டு.
அதுல
நான் தூக்கி போட்டு அதுல மிதிச்சு போடுவேன்.
அது உன்னை எப்படியே
நான் வச்சுக்கிட்டு குச்சி குச்சின்னு குச்சி போடுவேன்.
பிரித்திகா சண்டை வேணாம்.
ஏ பிரித்திகா, ஐயோ பிரித்திகான்னு யாராவது, ஐயோ
பிரித்திகா என்னடி விஸ்வாமித்திரா மாறிட்டேன்.
என்ன மண்டையில முளைச்சு கிடக்குது? ஐயா ஏண்டி மொட்டை தலை உள்ள பொம்பளையவா புடிச்சிருக்கிற கருமம்.
ஐயோ என் தங்கச்சி காசி அகோரி மாதிரியே இருக்கே.
உன் தங்கச்சி மசுரை இறக்கிருச்சு.
வரட்டும் வள்ளியம்மா வரட்டும், இதுக்கு ஒரு நியாயத்தை சொல்லியே ஆகணும்.
புளுத்தி ஆண்டுக்கிட்டு
பிரித்திகா குடும்ப மானம் முக்கியம்.
பிரீத்தி
பிரித்திகா
ஐயோ
என்னையாட்டா கொல்ல பாக்குற?
பிரீத்தி.
ஏடா பிரித்து
பொம்பளைய பாரு, பொம்பளைய நல்லா வேலி கரெக்டா மாதிரி.
யாரு என்ன ஒண்ணுல அப்படியே
என்னடி போட்டுக்கிட்டு ஒண்ணு இது பண்ணிக்கிட்ட?
யாரு
என்னடி என்னடி?
ஐயோ மாறாப்ப மூடிய மானம் போது.
உன் மான மயத்தை புடுங்குது போ.
ஐயோ நம்பிராஜன் குடும்பம் நடுத்தருவுல நிக்குதே.
மானத்தை கட்டி காப்பாத்துறேன் பத்தினியே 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 பத்தினியே
பிரீத்தி.
ஐயோ அது மாசமா இருக்குன்னு நேரம் அந்த புள்ள களைஞ்சு அழுகி ஊத்தி இருக்கும்.
பத்தினி தெய்வமே என் மானத்தை காப்பாத்து.
எந்திரடி, நான் ஊரை கடத்த முண்டா, எந்திரடி. பொம்பளை.
நீ மரியாதையே எனக்கு தெரிய கொடுத்து உன் மானத்தை காத்துல பறக்க.
ஐயா ஐயா, ஏய் மாறாப்ப மேல போடுறி.
ஆத்தா அந்த இடியப்ப உரல மூடுத்தா.
ஏய் உனக்கு வெள்ளக்கமாறு பிஞ்சிரும் சொல்லிவிட்ட.
ஆத்தா அதை மூடுத்தா, அந்த கழுத்தரை பேஞ்ச அவளை மூடுத்தா.
என்ன ஏன்டா இந்த பாடுபடுத்துற?
ஐயோ பயமா இருக்குது, போடி என்கிட்ட. பொம்பளைய பாரு பொம்பளைய.
தங்கச்சி
செம்பருத்தி செம்பருத்தி
செம்பருத்தி பூவ போல பெண்ணொருத்தி,
காதலனை தேடி வந்தால் கண்ணில் வண்ணமை எழுதி மேலும் கீழும் ஆடுகின்ற நூலிடைதான் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் மோகனம்தான் நாளெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் மோகனம்தான்.
நாளெல்லாம் செம்பருத்தி செம்பருத்தி பூவ போல பெண்ணொருத்தி,
பள்ளியறை நான் தானே பாரிஜாத பூந்தேனே, கல்வி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே.
கத்துத்தர வந்தேனே, கத்துக்கொடு நன்னானே,
கன்னிமயில் உன்னாலே என்னவோ என்னவோ இன்பங்களை தந்தாயே.
வித்தைகளை கண்டேனே.
பருவ கனவு திறக்கும் பொழுது இளைய மனது நினைக்கும் பொழுது, பருவ கனவு திறக்கும்
பொழுது
நினைக்கும் இவைதானே
கண்ணில் வேண்டது
எந்தன் இள நெஞ்சம் உன்னை சேர்ந்தது.
சேர்ந்தது. செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி.
எப்பொழுதும் என்னாலும்
உன்னுடைய ஆதாயம்
இல்லையே எங்குமே என்னுடைய ஆகாயம். ஜன்னல் வழி நாள்தோறும் மின்னல் ஒன்று கை காட்டும்.
காதலில்லை பூஜாரம்.
அம்மம்மா என்னைத்தான் ஆசைகளில் நீராட்டும். உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடர்ந்து முதுமை வரைக்கும்.
எனக்கும் இருக்கும் பொருத்தம் வரைக்கும்
உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடர்ந்து முதுமை வரை விலகாத சொந்தமானது. தெய்வம் முடி போட்ட வந்தமானது.
சொந்தமானது. செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி.
காதலனை தேடி வந்தால் கண்
கன்னி வண்ணம் மை எழுதி
மேலும் மேலும் ஆடுகின்ற நூலில் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் மோகனம் தான் நாளெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும்.
நூலிடைதான்.
நூலிடைதான்.
அண்ணா வணக்கம் அண்ணா.
100 ஆண்டு காலம் வாழ்.
ஆனா நீ பள்ளிக்கூடம் வச்சு நடத்துற நடத்து எனக்கு ஒண்ணும் பிடிச்சுக்கல.
ஏன்
என்னன்னே வாத்தியார், நீ இந்த பிள்ளையெல்லாம் ஒழுங்கா மேய்க்கிறியா?
எங்கே மேய்க்காத மேய்ஞ்சிக்கிட்டு தெரியுது வாரு.
அண்ணன்
ஏய் கிறுக்கழுத பயம் இல்லை. வா, தங்கச்சி வந்திருக்கு.
அண்ணே அண்ணே இங்க தள்ளுங்க. ஏ எப்படி ஒரு அழகான பிள்ளை. நான் மட்டும் ஆம்பளையா பிறந்திருந்தேன்,
கண்ணு தெரியுதா இல்லையா?
நான் மட்டும் ஆம்பளையா பிறந்திருந்தேன் உன்னைய கல்யாணம்
ஐயோ
வணக்கம்.
பண்ணிருப்பேன்.
நானும் ஆம்பளையா பிறந்திருந்தா
என்ன அடிக்கிறேன், எலும்பு சத்தம் வருது. என்ன
பிரீத்தி
பிரித்தி வெட்கின்றர்கள் பெல்ட்டுகள்.
பொம்பளைய பாரு பொம்பளையா, ஏண்டி பின்னாலே வர்ற?
நாத்துனா நாத்துனா நாத்துனா
என்ன நாத்துனா? யாருக்கு யார் நாத்துனா?
எனக்கு நீங்க நாத்துனா.
எப்படி, எந்த வகையில், எந்த முறையில், யாருக்கு யார் நாத்தனா? எப்படி என்னை பார்த்து நீ எப்படி சொல்லலாம்?
நீங்க எனக்கு எப்படி நாத்துனாண்டா அவர் என்னை ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
இந்த எட்டு தூக்கிட்டு போட்டா நான் மண்டை தெரிச்சு போயிடும். என்ன என்ன
என் மச்சான் அப்படி எதை ஏத்தினார்?
நேற்று ஐயார் 20 அரிசி மூடை ஏத்துனேன்.
ஓ இங்க யாரு இரு, இப்பதான் பால்வாடி போற பப்பா திருஷ்டி போட்டு எங்கே வச்சிருக்கிற? என்ன அண்ணே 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 ஒரு தடவை வாயில வரல வச்சு அப்படி சிரிவே அண்ணே பிளீஸ்ண்ணே.
அவ கண்ணு ஓட்டம் சிரிக்க மாட்டேன்.
வாயில வரல வைக்கவா?
இங்கே வாரு. ஏய்
ஏ போடி
அது என் தங்கச்சி நினைச்சேன், புரோட்டா மாவுன்னு நினைச்சேன்.
அண்ணே அண்ணே உண்மையாவே இங்க வாயே அடிக்கிறீ அண்ணே இங்க வாரு.
ஏன் நான் என் நாத்துனாட்ட போவேன்டா.
உண்மையாவே இரு, நீ இது மாதிரி பண்ணாத. எல்லா அன்னைக்கு மாதிரி நீ இருக்காது. இந்த சட்டைக்கும் இந்த பொட்டுக்கும் இந்த பப்பி நாய்க்குட்டி முடிக்கும் பால்வாடி புள்ள மாதிரியே இருக்கிற முகம் மட்டும் எங்க அண்ணே.
யாருமா? அப்ப அவளை பார்த்தா
நான் பால் வாடி தான் ஜர்ச்சி மாடு.
ஏ
சீம்பாலு கூட வராது.
வஞ்சாங்க மொத்த புள்ள. சரி அப்பா என்ன சொன்னாரு?
காவலுக்கு போக சொன்னாரு.
ஐயோ
ஆத்தி
எங்க
ஐயோ ஐயோ,
கடாப்புல எடுத்து போடுவோண்டி.
சொல்றல ஏறியான் பாரு.
அதுக்க அப்ப எல்லாரும் நம்ம காவலுக்கு போக போறோம்.
ஆமா,
நம்ம ஏனே காட்டு காவலுக்கு போனா ஹரிச்சந்திரன் சந்திரமதி எல்லாம் வேணுமே.
இந்தா
ஹரிச்சந்திரன் போட ஆள் இருக்கு, சந்திரமதி போட சத்திய ஏத்தி போடவா ஆள் இருக்கு.
காட்டுக்கு போன எந்தன்
அப்ப இதெல்லாம் அசராத்து.
மாமி, உங்க மகன் தண்ணி பாம்பு கடிச்சு இறந்து போனேன்.
ஆமா, இதெல்லாம் அசராத்து பிள்ளைகளா.
மகனே லோகிதாசா, மகனே லோகிதாசா, நீ எங்கே சென்றாய்?
ஏய், தண்ணி பாம்பு கடிச்சவனா சாவானா?
மகனே லோகிதாசா, நீ எங்கே சென்றாய்? நீ எங்கே சென்றாய்? என் அன்பு, என் செல்வமே.
மாமி,
நாடகத்தை மாத்திட்டாங்கடா. தெரியாம நான் சொல்லிட்டேன். இந்த பிள்ளை உடனே இப்படி குதிச்சிருச்சு கடல்ல. சொன்ன உடனே சேருவாரு. அதே மாதிரி சரி, நம்ம எல்லாரும் சேராம சேர்ந்துருக்கோம்.
ஆமா, ஆ,
இப்ப நம்ம வந்து நாடகத்துக்கு வருவோம். பறவை விரட்டுவோமா விளையாடுவோமா?
பழைய வெட்டிடும்.
பறவை விரட்டிடுவாங்க.
ஒரே வெட்டு. இந்த பின்னாடி 4 பேர் தட்டியை பிக்கிறக்கே நிற்கிறாங்க.
நீ ஒரு புள்ள அரைஞ்சு வச்சுக்க விஜி. என்ன செய்தி பேசுற? வேண்டாம், அப்ப வேணாம். ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலும்.
ஆழாளம் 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 வழங்காலம் ஓட்டிடும் அருளாளு
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலும். வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்,
வந்து சேரும்.
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம். சோ சோ சோ
சோ
அன்னகள உங்களோட பெருந்தொல்லையா, ஆலோலம் பாடுவது கேட்கவில்லையா? அன்னகள உங்களோட பெருந்தொல்லையா, ஆலோலம் பாடுவது கேட்கவில்லையா? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
ஆரவாரம் போடுவது உங்க பாசையா, ஆரவாரம் போடுவது உங்க பாசை. So so so.
So so.
Vellimalai சாரல் இது, தவ முனிவர்கள் வரக்கூடிய இடமாம் இது.
உண்மை, நிச்சயமாக வருவார்கள்.
அப்படி யாராவது வந்தார்களே ஆனால் சந்தித்து விட்டு அப்படி ஆகட்டும், நான் சென்று வரலாமே.
நான் முதலில் சந்திக்கிறேன், பிறகு என் தங்கையை அழைக்கிறேன். வாருங்கள், சென்று வருவோம். சோ.